மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கும் எண்ணங்களால் எப்போதாவது சோர்ந்து போயிருக்கிறீர்களா? உண்மையான அமைதி என்பது நமக்கு கிடைக்காதா என்று ஏங்கியதுண்டா? உங்கள் மூளை ஒரு டைம் மெஷின், ஆனால் அது நிகழ்காலத்தில் வாழ்வதில்லை. சமீபத்திய நியூரோசயின்ஸ் ஆய்வுகள் நமது மூளையின் டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் DMN பற்றி பேசுகின்றன. நாம் ஓய்வாக இருக்கும்போது அல்லது எந்த ஒரு வேலையிலும் ஈடுபடாமல் இருக்கும்போது இந்த DMN தான் தீவிரமாக செயல்படுகிறது. அப்போது நம் மனம் என்ன செய்கிறது தெரியுமா? ஒன்று, கடந்த கால நிகழ்வுகளை அசை போடும் அல்லது எதிர்காலத்தை பற்றிய கற்பனைகளில் மூழ்கும். நிகழ்காலம் அது ஒருபோதும் மனதின் முழு கவனத்தை பெறுவதில்லை. உங்கள் கவலைகள், மன அழுத்தம், ஏன் பல நோய்களுக்கும் இதுதான் அடிப்படை என்பதை நவீன உளவியல் நிரூபித்திருக்கிறது. இப்போது ஒரு கேள்வியை கேளுங்கள். 2500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஒரு ஞானி இந்த நவீன அறிவியலுக்கு எல்லாம் முன்பே இந்த மனதின் அடிப்படை சிக்கலை துல்லியமாக அடையாளம் கண்டு அதற்கான நிரந்தர தீர்வை சொல்லியிருந்தால் நம்புவீர்களா? ஆம், அந்த ஞானிதான் புத்தர். அவர் கூறியது, மனமே எல்லாவற்றிற்கும் அடிப்படை. உங்கள் எண்ணங்கள்தான் உங்கள் உலகத்தையே உருவாக்குகின்றன. இந்த ஆழ்ந்த உண்மையை வெறும் வார்த்தைகளில் சொல்லாமல், நீங்கள் உங்கள் மூளையை எப்படி பழக்கப்படுத்த வேண்டும், உங்கள் மனதை எப்படி நிகழ்காலத்திற்கு கொண்டு வர வேண்டும், தினசரி வாழ்வில் அமைதியை எப்படி நிலைநாட்ட வேண்டும் என்பதற்கான அத்தனை வழிகளையும் மிக எளிமையான கவிதைகளாக தொகுத்துத் தந்திருக்கிறார். அதுதான் தம்மபதம். இது வெறும் ஒரு மத நூல் அல்ல. இது காலத்தையும் கலாச்சாரங்களையும் கடந்து மனித மனதின் அடிப்படை இயல்பை ஆராய்ந்து அதற்கான நிரந்தர தீர்வுகளை முன்வைக்கும் ஒரு கையேடு. ஒரு சைக்காலஜிஸ்டின் கிளினிக்கில் கிடைக்கும் பல மணிநேர சிகிச்சையின் சாராம்சத்தையும், ஒரு நியூரோசயின்டிஸ்டின் ஆய்வக கண்டுபிடிப்புகளின் ஞானத்தையும், ஒரு தத்துவ ஞானியின் ஆழ்ந்த சிந்தனையையும் ஒரே நூலில் எளிய மொழியில் தருகிறது தம்மபதம். இந்த ஆடியோ புத்தகம் வழியாக புத்தரின் காலத்தால் அழியாத போதனைகளை நாம் ஒன்றாக கேட்கப் போகிறோம். இது வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு இல்லை, உங்கள் மனதிற்கு அமைதியையும் வாழ்க்கைக்கு அர்த்தத்தையும் தேடித்தரும் ஒரு ஞான பயணம். வாருங்கள், அந்த பயணத்தை இப்பொழுதே தமிழ் விஸ்டம் டெய்லி மூலம் தொடங்குவோம். பகுதி 1, தம்மபதம் ஓர் அறிமுகம், தம்மாபாடா அன் இன்ட்ரடக்ஷன். இந்த பயணத்தை தொடங்கும் முன் தம்மபதம் என்றால் என்னவென்று சுருக்கமாக பார்த்துவிடலாம். தம்மபதம் என்பது பௌத்தர்களின் புனித நூலான திரிபிடகத்தின் ஒரு பகுதி. இன்னும் குறிப்பாகச் சொல்ல வேண்டுமென்றால், திரிபிடகங்களில் ஒன்றான சுத்தபிடகத்தில் குத்தக நிகாயம் என்ற பிரிவில் இருக்கும் ஒரு ஞானப் பொக்கிஷம். தம்மம் என்றால் அறம், ஒழுக்கம் அல்லது இயற்கையின் நியதி.
பதம் என்றால் வழி அல்லது பாதை. ஆக தம்மபதம் என்பதற்கு அறத்தின் வழி என்று பொருள். பாலி மொழியில் எழுதப்பட்ட இந்த நூலில் 26 அத்தியாயங்களும் 423 கவிதை போன்ற சூத்திரங்களும் உள்ளன. ஆனால் இதை ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கான புத்தகம் என்று மட்டும் சுருக்கிவிட முடியாது. இது மனிதன் எப்படி வாழ வேண்டும், மனதை எப்படி கையாள வேண்டும், துன்பங்களிலிருந்து எப்படி விடுபட வேண்டும் என்று சொல்லித்தரும் ஒரு உலக பொதுவான வழிகாட்டி. புத்தர் தனது 45 கால போதனைகளின் போது வெவ்வேறு சூழ்நிலைகளில் வெவ்வேறு மனிதர்களுக்காக பகிர்ந்து கொண்ட ஞான முத்துக்களின் தொகுப்புதான் இந்த தம்மபதம். ஒவ்வொரு சூத்திரத்திற்கு பின்னாலும் ஒரு கதை இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சிக்கலுக்கு தீர்வாக புத்தர் சொன்ன பதில்தான் அது. இந்த ஆடியோ புத்தகத்தில் தம்மபதத்தின் முதல் சில அத்தியாயங்களை நாம் ஆழமாக பார்க்கப் போகிறோம். ஒவ்வொரு போதனையையும் கேட்டு சிந்தித்து நம் வாழ்க்கையுடன் பொருத்தி பார்ப்போம். பகுதி 2, அத்தியாயம் 1, யமகவக்கம், தி ட்வின் வெர்சஸ். தம்மபதத்தின் முதல் அத்தியாயத்தின் பெயர் யமகவக்கம். யமகம் என்றால் இரட்டை என்று அர்த்தம். இந்த அத்தியாயம் ஒன்றுக்கொன்று எதிரான இரட்டை எண்ணங்களையும் அதனால் ஏற்படும் விளைவுகளையும் மிக அழகாக ஒப்பிட்டு விளக்குகிறது. இதுதான் தம்மபதத்தின் அஸ்திவாரம். இதை புரிந்து கொண்டால் மற்ற போதனைகளை உள்வாங்குவது மிகவும் எளிதாகிவிடும். இந்த அத்தியாயத்தின் முதல் சூத்திரமே புத்தரின் ஒட்டுமொத்த தத்துவத்தின் சாராம்சம் என்று சொல்லலாம். பாலி மொழியில் அது மனோ புப்பங்கமா தம்மா மனோசெட்டா மனோமயா என்று தொடங்குகிறது. அதன் பொருள், எல்லா செயல்களுக்கும் மனமே வழிகாட்டுகிறது, மனமே எல்லாவற்றிலும் முதன்மையானது, எல்லாமே மனதால் உருவாக்கப்பட்டவைதான். தொடர்ந்து புத்தர் சொல்கிறார், ஒருவன் தீய எண்ணத்தோடு பேசினாலோ அல்லது செயல்பட்டாலோ துன்பம் அவனை பின்தொடரும். எப்படி ஒரு வண்டியை இழுத்துச் செல்லும் காளையின் காலடியை அந்த வண்டிச் சக்கரம் விடாமல் பின்தொடர்கிறதோ அப்படியே. இந்த உவமையை ஒரு கணம் ஆழமாக யோசித்துப் பாருங்கள். காளை எங்கு போனாலும் அதன் பாரமான வண்டியும் அந்த சக்கரமும் அதை விட்டு பிரியாமல் கூடவே வரும். காளையால் அந்த பாரத்திலிருந்து தப்பிக்கவே முடியாது. அதைப் போலத்தான் நம் மனதில் கோபம், பொறாமை, பேராசை, வெறுப்பு போன்ற தீய எண்ணங்கள் இருந்தால் நாம் எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் துன்பம் என்ற பாரம் நம்மை விட்டு போகாது. அது நம் நிழலைப் போல நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாம் ஒருவரை பற்றி தவறாக நினைக்கும்போது அந்த எண்ணம் முதலில் நம்மைத்தான் பாதிக்கிறது. அது நம் மன அமைதியை குலைக்கிறது. நம் உடலிலும் மனதிலும் ஒருவித நஞ்சை உருவாக்குகிறது. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் நாம் பேசும் வார்த்தைகள் உறவுகளை உடைக்கின்றன.
நாம் செய்யும் செயல்கள் நமக்கும் மற்றவர்களுக்கும் தீங்கையே தருகின்றன. ஆக துன்பத்திற்கான விதை வெளியிலிருந்து வருவதில்லை, அது நம் மனதில்தான் விதைக்கப்படுகிறது. இப்போது இதே நாணயத்தின் மறுபக்கத்தை பார்ப்போம். இரண்டாவது சூத்திரம் சொல்கிறது, ஒருவன் தூய எண்ணத்துடன் தெளிந்த மனதுடன் பேசினாலோ அல்லது செயல்பட்டாலோ இன்பம் அவனை பின்தொடரும். ஒருவனை விட்டு ஒருபோதும் பிரியாத அவனது நிழல் அவனை பின்தொடர்வதைப் போல. எவ்வளவு அழகான நம்பிக்கையூட்டும் வார்த்தைகள்! அன்பு, கருணை, இரக்கம், விட்டுக் கொடுத்தல், பிறர் மகிழ்ச்சியில் மகிழ்வது போன்றவைதான் தூய எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் உங்கள் மனதில் இருந்தால் உங்கள் சொற்கள் தேன் போல் இனிக்கும். உங்கள் செயல்கள் உங்களுக்கும் உங்களை சுற்றியிருப்பவர்களுக்கும் நன்மையை தரும். அதன் விளைவாக வரும் மகிழ்ச்சி உங்களை விட்டு பிரியாத நிழலைப் போல எப்போதும் உங்களுடன் தங்கிவிடும். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், புத்தர் இன்பத்தையும் துன்பத்தையும் வெளி உலக காரணிகளோடு இணைக்கவில்லை. அவர் அதை நம் மனதின் தூய்மையுடனும் அசுத்தத்துடனும் மட்டுமே இணைக்கிறார். உதாரணமாக, உங்கள் மேலதிகாரி உங்களை கடிந்து கொள்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். நடந்த நிகழ்வு ஒன்றுதான். ஆனால் உங்கள் மனம் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறது என்பதை பொறுத்துதான் உங்கள் அனுபவம் அமைகிறது. தீய எண்ணம் கொண்ட மனம், என்னை திட்ட இவருக்கு என்ன தைரியம், இவரை பழிவாங்க வேண்டும் என்று யோசிக்கும். இந்த வெறுப்பு உங்கள் தூக்கத்தை கெடுக்கும், மன அமைதியை சீர்குலைக்கும், இறுதியில் உங்களை துன்பத்தில் தள்ளிவிடும். ஆனால் தூய எண்ணம் கொண்ட மனம், சரி, அவர் ஏதோ மன அழுத்தத்தில் இருந்திருக்கலாம், அல்லது நான் செய்த வேலையில் ஏதேனும் தவறு இருக்கலாம், அதை எப்படி சரி செய்வது என்று யோசிப்போம் என்று சிந்திக்கும். இந்த எண்ணம் உங்களை வளர்ச்சிப் பாதைக்கு அழைத்துச் செல்லும், உங்கள் மன அமைதியையும் காப்பாற்றும். ஆக முதல் அத்தியாயம் நமக்கு கற்றுத்தரும் பாடம் மிகத் தெளிவானது. உங்கள் வாழ்க்கையின் சிற்பி நீங்களே. உங்கள் எண்ணங்கள்தான் நீங்கள் பயன்படுத்தும் ஒளி. ஒவ்வொரு கணமும் உங்கள் வாழ்க்கையை ஆனந்தமாகச் செதுக்குகிறீர்களா அல்லது துன்பமாகச் செதுக்குகிறீர்களா என்பதை உங்கள் எண்ணங்களே தீர்மானிக்கின்றன. உங்கள் மனதை கவனியுங்கள். தீய எண்ணங்களை அடையாளம் கண்டு நீக்கி நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதுதான் மகிழ்ச்சியான அமைதியான வாழ்விற்கான திறவுகோல். பகுதி 3, அத்தியாயம் 2, அப்பமாத வக்கம், ஆன் ஹீட்ஃபுல்னஸ் விஜிலன்ஸ். முதல் அத்தியாயத்தில் மனதின் முக்கியத்துவத்தை பேசிய புத்தர், இரண்டாவது அத்தியாயத்தில் அந்த மனதை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று கற்றுத்தருகிறார். இந்த அத்தியாயத்தின் பெயர் அப்பமாத வக்கம்.
அப்பமாதம் என்றால் கவனமாக இருப்பது, விழிப்புணர்வுடன் இருப்பது அல்லது எச்சரிக்கையாக இருப்பது என்று பொருள். புத்தர் இந்த அத்தியாயத்தை இப்படி தொடங்குகிறார். விழிப்புணர்வே சாகா நிலைக்கான பாதை, கவனக்குறைவே மரணத்திற்கான பாதை. விழிப்புடன் இருப்பவர்கள் ஒருபோதும் இறப்பதில்லை. கவனக்குறைவாக இருப்பவர்கள் ஏற்கெனவே இறந்தவர்களுக்குச் சமம். இந்த வார்த்தைகளின் ஆழத்தை கவனியுங்கள். இங்கே மரணம் என்பது உடலின் மரணத்தை மட்டும் குறிக்கவில்லை, அது ஆன்மாவின் மரணத்தை குறிக்கிறது. என்ன செய்கிறோம், என்ன நினைக்கிறோம், என்ன பேசுகிறோம் என்ற எந்த உணர்வும் இல்லாமல் ஒரு இயந்திரம் போல வாழ்வது உயிரே இல்லாத ஒரு நிலைக்கு சமம் என்கிறார் புத்தர். அப்படியென்றால் விழிப்புணர்வு என்றால் என்ன? அது ஒவ்வொரு நொடியும் நாம் என்ன செய்கிறோம் என்பதை முழுமையாக உணர்வது. நடக்கும்போது நடப்பதை மட்டும் அறிவது. சாப்பிடும்போது அதன் சுவையை முழுமையாக உணர்வது. பேசும்போது என்ன வார்த்தைகளை சொல்கிறோம் என்பதில் கவனமாக இருப்பது. நம் மனதில் கோபம் எழுந்தால், ஓ, இப்போது எனக்குள் கோபம் உருவாகிறது என்று அதை ஒரு சாட்சியைப் போல நின்று கவனிப்பது. இதுதான் விழிப்புணர்வு. புத்தர் சொல்கிறார், விழிப்புணர்வு கொண்ட அறிவாளி கவனக்குறைவான மனிதர்களுக்கு நடுவில் தூங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு மத்தியில் விழித்திருப்பவரைப் போல ஒளிர்வார். மேலும் கவனக்குறைவை விழிப்புணர்வால் விரட்டியடிக்கும் அறிவாளி துயரமே இல்லாத ஞானத்தின் மாளிகையில் ஏறி கீழே துயரத்தில் மூழ்கியிருக்கும் மக்களை பார்க்கிறார். எப்படி ஒரு மலையின் உச்சியில் நிற்பவர் கீழே சமவெளியில் இருப்பவர்களை பார்ப்பாரோ அதை போல. ஒரு எளிய உதாரணத்தை யோசித்துப் பாருங்கள். இரண்டு பேர் ஒரு அடர்ந்த காட்டுக்குள் போகிறார்கள். முதலாள் சுற்றிலும் இருக்கும் ஆபத்துகளைப் பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் ஏதோ சிந்தனையில் பாட்டு பாடிக்கொண்டே போகிறார். அவர் காலடியில் பாம்பு இருக்கிறதா, அவரை நோக்கி எந்த காட்டு விலங்கு வருகிறதா என எதையும் அவர் கவனிக்கவில்லை. அவரது பயணம் ஆபத்து நிறைந்தது. இரண்டாவது ஆள் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்கிறார். ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்கிறார். சுற்றிலும் கேட்கும் ஒவ்வொரு சத்தத்தையும் கூர்ந்து கவனிக்கிறார். மரம், செடி, விலங்குகளின் தடங்கள் என எல்லாவற்றையும் கவனித்து பாதுகாப்பாக தன் வழியில் செல்கிறார். இந்த காடுதான் நம்முடைய வாழ்க்கை. இதில் ஆசை, கோபம், பொறாமை போன்ற எண்ணற்ற ஆபத்துகள் மறைந்திருக்கின்றன. கவனக்குறைவாக இருக்கும் முதல் ஆளைப் போல நாம் வாழ்ந்தால் இந்த ஆபத்துகளில் சிக்கி துன்பப்படுவது உறுதி. ஆனால் விழிப்புணர்வுடன் இருக்கும் இரண்டாவது ஆளைப் போல இருந்தால் வாழ்க்கை பயணத்தை எந்த பாதிப்பும் இல்லாமல் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் கடந்து செல்ல முடியும். இந்த அத்தியாயம் நமக்கு தரும் செய்தி, சோம்பலுக்கும் கவனக்குறைவுக்கும் எதிராக ஒரு போரைத் தொடங்குங்கள் என்பதுதான்.
புத்தர் சொல்கிறார், சோம்பலில் மூழ்கிவிடாதே, சின்ன சின்ன சிற்றின்பங்களில் உன்னை இழந்து விடாதே. விழிப்புணர்வுடனும் விடாமுயற்சியுடனும் இருப்பவர் தியானத்தின் மூலம் எல்லையில்லாத ஆனந்தத்தை அடைவார். எனவே உங்கள் ஒவ்வொரு செயலையும் கவனத்துடன் செய்யுங்கள். உங்கள் எண்ணங்களை விழிப்புணர்வுடன் கவனித்துக் கொண்டே இருங்கள். இந்த விழிப்புணர்வு என்ற விளக்கு உங்கள் வாழ்க்கை பாதையில் உள்ள இருளை அகற்றி உங்களை ஞானம் என்ற ஒளிக்கு அழைத்துச் செல்லும். அதுவே மரணமில்லா பெருவாழ்வு. பகுதி 4, அத்தியாயம் 3, சித்தவக்கம், the mind. முதல் 2 அத்தியாயங்களின் தொடர்ச்சியாக மூன்றாவது அத்தியாயம் முழுக்க முழுக்க மனதை, சித்தம் பற்றித்தான் பேசுகிறது. மனதின் இயல்பை மிக அழகாகவும் ஆழமாகவும் இந்த அத்தியாயம் அலசுகிறது. புத்தர் மனதை இப்படி வர்ணிக்கிறார். ஓயாமல் துடிப்பது, நிலையில்லாதது, பாதுகாப்பதற்கு கடினமானது, கட்டுப்படுத்துவதற்கு மிக கடினமானது இந்த மனம். எப்படி ஒரு வில்லாளன் வளைந்த அம்பை நேராக்குவாரோ அதைப்போல அறிவாளி தன் மனதை நேராக்குகிறார். இந்த உவமை எவ்வளவு உண்மையானது! நம் மனம் ஒரு நொடி கூட ஓரிடத்தில் நிற்பதில்லை. சில நேரம் கடந்த காலத்திற்கு தாவுகிறது, சில நேரம் எதிர்காலத்தை பற்றி கற்பனை செய்கிறது. ஒரு குரங்கு ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு தாவுவது போல நம் மனம் ஒரு எண்ணத்திலிருந்து இன்னொரு எண்ணத்திற்கு தாவிக் கொண்டே இருக்கிறது. அதனால்தான் அதை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாக உள்ளது. மேலும் அவர் சொல்கிறார், தண்ணீரிலிருந்து கரையில் தூக்கி போட்ட மீனைப் போல இந்த மனம் துடிக்கிறது. எனவே தீய சக்தியான மாறனின் பிடியிலிருந்து தப்பிக்க இந்த மனதை அடக்கி ஆள வேண்டும். மீனை அதன் வாழ்விடமான நீரிலிருந்து பிரித்தால் அது எப்படி துடிக்குமோ அப்படித்தான் மனமும் அமைதி என்ற அதன் இயல்பான இடத்திலிருந்து பிரிக்கப்படும்போது தவிக்கிறது. ஆசை, கோபம் போன்ற தீய எண்ணங்கள் மனதை அதன் இயல்பிலிருந்து பிரித்து அமைதியற்ற நிலையை உருவாக்குகின்றன. இந்த மனதை மீண்டும் அதன் இயல்பான அமைதிக்கு கொண்டு வருவதே நமது இலக்காக இருக்க வேண்டும். அப்படியானால் இந்த கட்டுக்கடங்காத மனதை என்ன செய்வது? அதன் போக்கில் விட்டுவிடலாமா? புத்தர் கூடாது என்கிறார். அவர் சொல்கிறார், நன்றாக அடக்கப்படாத கட்டுப்பாடற்ற மனம் ஒரு எதிரி நமக்குச் செய்யும் தீங்கை விட மிக அதிகமான தீங்கை நமக்கே செய்துவிடும். யோசித்துப் பாருங்கள், நம்முடைய பெரும்பாலான துன்பங்களுக்கு காரணம் நம்முடைய கட்டுப்பாடற்ற மனம்தான். திடீரென வரும் கோபம் உறவுகளை உடைக்கிறது. அடக்க முடியாத பேராசை நம்மை தவறான வழிகளில் இழுத்துச் செல்கிறது.
அதே சமயம் நன்றாக அடக்கப்பட்டு பயிற்சி கொடுக்கப்பட்ட மனம் நம் தாய், தந்தை அல்லது எந்த உறவினரும் செய்ய முடியாத பெரும் நன்மையை நமக்குச் செய்யும். மனதை அடக்கி ஆளக் கற்றுக்கொண்டால் அதுவே நமக்குச் சிறந்த நண்பனாகிவிடும். அது நமக்கு அமைதியையும் ஞானத்தையும் விடுதலையையும் பரிசாகத் தரும். கட்டுப்படுத்த கடினமான இந்த மனதை எப்படி பயிற்றுவிப்பது? தியானமும் தொடர்ச்சியான விழிப்புணர்வும் தான் அதற்கான வழிகள். எப்படி ஒரு கோட்டையைச் சுற்றி வலுவான சுவர்களை எழுப்பி அகழிகளை வெட்டி எதிரிகளிடமிருந்து பாதுகாக்கிறோமோ, அதைப்போல நம் மனதையும் விழிப்புணர்வு, நன்னெறி, ஞானம் போன்ற பாதுகாப்புகளைக் கொண்டு தீய எண்ணங்கள் என்ற எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். இந்த அத்தியாயம் நமக்கு கற்றுத்தரும் பாடம் இதுதான். உங்கள் மனம் உங்கள் எஜமானன் அல்ல, நீங்கள்தான் உங்கள் மனதின் எஜமானன். அது அடங்காத குதிரை போல் இருக்கலாம், ஆனால் விடாமுயற்சி என்ற பயிற்சியின் மூலம் அதை அடக்கி உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். அந்த பயிற்சி சுலபமானதல்ல, ஆனால் அதன் பலன் மிக மிக உயர்ந்தது. அடக்கப்பட்ட மனம் உங்களுக்கு இந்த உலகிலேயே கிடைக்கும் மிகப்பெரிய பொக்கிஷம். பகுதி 5, அத்தியாயம் 4, புஷ்பவக்கம், ஃப்ளவர்ஸ். மனதின் ஆழமான சிக்கலான விஷயங்களைப் பற்றி பேசிய பிறகு நான்காவது அத்தியாயத்தில் புத்தர் மிக மென்மையான கவிதை போன்ற ஒரு உவமையை பயன்படுத்துகிறார். இந்த அத்தியாயத்தின் பெயர் புஷ்பவக்கம், அதாவது மலர்களைப் பற்றிய அத்தியாயம். புத்தர் கேட்கிறார், இந்த பூமியையும் தேவர்களின் உலகத்தையும் மரண தேவனின் உலகத்தையும் யார் வெல்வார்கள்? எப்படி ஒரு திறமையான பூ கட்டுபவர் மிக அழகாக மலர்களை தேர்ந்தெடுப்பாரோ, அதைப்போல அறத்தின் பாதையை, ஞானத்தின் வழியை யார் சரியாக தேர்ந்தெடுத்து பின்பற்றுகிறார்களோ அவர்களே இந்த உலகங்களை வெல்வார்கள். இந்த வரிகளில் ஆழமான ஒரு பொருள் இருக்கிறது. பூந்தோட்டத்திற்கு போகும் ஒருவர் கண்ணில் பட்ட எல்லா பூக்களையும் பறித்து விடுவதில்லை. அவர் அழகான மலர்ந்த வாடாத பூக்களை மட்டுமே செடிக்கு எந்த சேதமும் வராதபடி கவனமாக பறிப்பார். அதைப்போல வாழ்க்கை என்ற இந்த தோட்டத்தில் நாம் இன்பம், துன்பம், புகழ், இகழ்ச்சி என பலவிதமான மலர்களை சந்திக்கிறோம். ஞானப் பாதையில் செல்பவர் அந்த பூ கட்டுபவரைப் போல தனக்கு தேவையான அறத்திற்கு பொருத்தமான அனுபவங்களை மட்டும் எடுத்துக்கொள்கிறார். தீய துன்பம் தரும் அனுபவங்களில் சிக்கிக் கொள்வதில்லை. அவர் உலக இன்பங்களில் மூழ்கித் தன்னை மறப்பதும் இல்லை, துன்பங்களைக் கண்டு துவண்டு போவதும் இல்லை. அவர் வாழ்க்கை நிலையற்றது என்ற உண்மையை உணர்ந்து மலரை அதன் செடியிலிருந்து மென்மையாக பிரிப்பது போல பற்றின்றி வாழக் கற்றுக்கொள்கிறார். இன்னொரு அழகான சூத்திரத்தில் புத்தர் சொல்கிறார், ஒரு தேனீ பூவுக்கோ அதன் நிறத்திற்கோ மணத்திற்கோ எந்த தீங்கும் செய்யாமல் தேனை மட்டும் எடுத்துக்கொண்டு பறந்து செல்வதைப் போல ஒரு முனிவன் கிராமத்திற்குள் செல்ல வேண்டும். இது துறவிகளுக்கு மட்டுமல்ல, இல்லறத்தில் வாழும் நம் எல்லோருக்குமே பொருந்தும். நாம் இந்த உலகில் வாழ வேண்டும், நம் கடமைகளைச் செய்ய வேண்டும். ஆனால் அந்த தேனீயைப் போல பற்றற்று வாழக் கற்றுக்கொள்ள வேண்டும். உலகின் இன்பங்களை அனுபவிக்கும்போது அதில் மூழ்கிவிடாமல், மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாமல், நமக்கு தேவையான ஞானத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு மீண்டுக்குச் செல்ல வேண்டும். இதே அத்தியாயத்தில் எதிர்மறையான ஒன்றையும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். ஒருவர் பேசும் பேச்சு மணமில்லாத வெறும் நிறம் மட்டுமே கொண்ட பூவைப் போன்றது. அவர் சொல்வதன்படி நடப்பதில்லை. அதனால் அவரது பேச்சால் எந்த பயனும் இல்லை. ஆனால் ஒருவர் பேசும் சொற்கள் அழகாகவும் மணம் வீசும் மலரைப் போலவும் இருந்து அவர் அதன்படி நடந்து கொண்டால் அவரது பேச்சு மிகுந்த பயனளிக்கும். இறுதியாக இந்த அத்தியாயம் மிக முக்கியமான ஒரு கருத்தை சொல்கிறது. மற்றவர்களின் தவறுகளையோ அவர்கள் செய்ததையோ செய்யாததையோ பார்க்காதே. உன்னுடைய தவறுகளை நீ செய்ததையும் செய்யாததையும் மட்டும் பார். நம்முடைய கவனம் பெரும்பாலும் மற்றவர்களை நோக்கியே இருக்கிறது. அவர்கள் என்ன தவறு செய்தார்கள் என்று ஆராய்வதிலேயே நம் சக்தியை வீணடிக்கிறோம். ஆனால் புத்தர் நம் பார்வையை நமக்குள்ளே திருப்பச் சொல்கிறார். மணம் வீசும் மலர்களை தேடுவது போல நம்மிடம் உள்ள நல்ல குணங்களை தேடி வளர்க்க வேண்டும். நம்மிடம் உள்ள களைகளான தீய குணங்களை கண்டறிந்து அகற்ற வேண்டும். இந்த பயிற்சிதான் நம்மை ஆன்மீக வழியில் மலரச் செய்யும். இன்று நாம் கேட்ட தம்மபதத்தின் இந்த முதல் 4 அத்தியாயங்களின் போதனைகள் உங்கள் மனதில் நிச்சயம் சில புதிய சிந்தனைகளை தூண்டியிருக்கும். மனமே உலகின் அடிப்படை என்ற தத்துவமாக இருக்கலாம், விழிப்புணர்வின் முக்கியத்துவமாக இருக்கலாம், மனதை அடக்கும் கலையாக இருக்கலாம், அல்லது மலரைப் போல பற்றற்று வாழும் முறையாக இருக்கலாம். இதில் ஏதேனும் ஒரு விஷயம் உங்கள் இதயத்தை ஆழமாக தொட்டிருக்கலாம். இந்த போதனைகளில் எது உங்களை மிகவும் கவர்ந்தது? உங்கள் வாழ்க்கையுடன் எந்த போதனையை உங்களால் அதிகம் தொடர்புபடுத்தி பார்க்க முடிகிறது? உங்கள் எண்ணங்களை தயவு செய்து கீழே கமெண்ட்ஸ் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களின் அனுபவங்களை படிக்கும்போது நமக்கும் ஒரு புதிய தெளிவு பிறக்கலாம். நண்பர்களே, புத்த தம்மபதம் பாகம் 1 என்ற இந்த ஞானப் பயணத்தின் முதல் பகுதியை நிறைவு செய்கிறோம். இன்று நாம் மனமே இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம் என்பதை யமக வக்கத்தின் மூலம் உணர்ந்தோம். விழிப்புணர்வு என்ற கவசம் நம்மை காக்கும் என்பதை அப்பமாத வக்கத்தின் வழியே கற்றோம்.
கட்டுக்கடங்காத மனதை அடக்குவதே உண்மையான வெற்றி என்பதை சித்தவக்கம் நமக்கு உணர்த்தியது. இறுதியாக மலரைப் போலவும் தேனீயைப் போலவும் பற்றற்று வாழ்வின் சாரத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை புஷ்பவக்கம் நமக்கு காட்டியது. இந்த போதனைகள் வெறும் கேட்பதோடு நின்றுவிடக் கூடாது. அவற்றை நம் வாழ்வில் கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்தி பார்க்க வேண்டும். அதுவே நாம் புத்தருக்குச் செய்யும் உண்மையான மரியாதை. நினைவில் கொள்ளுங்கள், புத்தர் சொன்னார், உங்களுக்கு நீங்களே ஒளியாக இருங்கள். உங்கள் உள்ளே இருக்கும் அந்த ஞான ஒளியை ஏற்றுவதற்கான ஒரு சிறு தீப்பொறியாக இந்த ஆடியோ புத்தகம் அமையும் என்று நம்புகிறோம். அடுத்த பாகத்தில் தம்மபதத்தின் மேலும் சில அத்தியாயங்களை நாம் ஒன்றாக ஆராய்வோம். அதுவரை இந்த போதனைகளை உங்கள் மனதில் அசை போடுங்கள். அமைதியும் ஆனந்தமும் உங்கள் வாழ்வில் என்றும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.